என்ன எதுக்கு தேவையில்லாம
யாரும் சேர்ந்து எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்கீங்க? டேய், எட்ட போடா, அடிச்சு உன்னை.
Small boss.
சாப்பிட்ட தட்டெல்லாம் ஒழுங்கா கை வச்சுட்டு போங்க.
யாரை பார்த்து கேக்குறீங்க?
நான் பொதுவா தாம்மா சொன்னேன்.
பொதுவா இங்க யாரு இருக்கா? நான் மட்டும் தானே இருக்கேன். அப்ப யாரை பார்த்து கேக்குறீங்க?
ஏம்மா கத்துற? நான் தட்டை தானே கழுவி வைக்க சொன்னேன்.
நான் தட்டு கழுவுறேன் கழுவுறேன், நீங்க ஏன் என்ன கேக்குறீங்க?
நான் எதுக்குமா நீ இப்ப கத்துற? சாப்பிட்ட தட்டு கழுவி வச்சுட்டு போங்கன்னு தானே சொன்னேன்.
நான் சாப்பிட்ட தட்டு நான் கழுவி வச்சு தாங்க போனேன். நான் ஒழுங்கா கழுவுறேன் ஒழுங்கா கழுவுறேன், நீங்க ஏன் சொல்றீங்க?
ஏமா தட்டு ஒழுங்கா வாஷ் பண்ணி வச்சுட்டு போகணும். நம்ம ஒருத்தர் மட்டுமா சாப்பிடுறாத? இந்த வீட்டுல இருக்கக்கூடிய 8 பேரும் சாப்பிட போறோம் இல்லையா? சாப்பிட்ட தட்டு ஒழுங்கா வாஷ் பண்ணி வச்சுட்டு போறதுக்கு சொன்னதுக்கு என்ன?
நான் கழுவுல நீங்க பாத்தீங்களா?
ஏமா ஒழுங்கா கழுவாத்துனாலதான் நல்லா கை வச்சுட்டு போங்க. பொதுவா தான் சொன்னேன் நானு.
எங்க அழுக்கு இருக்க விடுங்க, எங்க அழுக்கு இருக்கு எடுங்க.
அழுக்கு இருக்கு அழுக்கு இல்லைமா, நான் பொதுவா தானமா சொன்னேன் கை வச்சுட்டு போங்கன்னா.
நீங்க பொதுவா கூட என்ன ஏன் சொல்றீங்க?
நீ ஒழுங்கா கை வச்சு போனா கை வச்சுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
ஏன் என்ன சொல்றீங்க நான் கேக்குறேன்.
ஏமா உன்ன சொல்லலையேம்மா, நான் சுதினாமா சொன்னேன், பொதுவா சொன்னேன்.
நீங்க எதுக்கு என்ன கேக்குறீங்க? நான் தான் இங்க இருக்கேன், அப்ப நீங்க என்ன கேக்குறீங்க? நானு
என்னாச்சுமா, என்னாச்சு?
நான் சாப்பிட்ட தட்டு கழுவி தான் இங்க வைக்கிறேன். அவங்க எதுக்கு வந்து நீ சாப்பிட்ட தட்டு ஒழுங்கா கழுவி வைக்கணும்னு இவங்க ஏன் என்ன கேக்குறாங்க? இவங்க ஏன் என்ன கேள்வி கேக்குறதுக்கு?
ஏமா நான் யாருன்னாக்கா என்னம்மா, இந்த வீட்டுல எங்க 8 பேருமா, நம்ம 8 பேரும் ஒன்னாதான் இருக்கிறோம்.
அந்த நீங்க கேக்குறது, நீங்க என்ன கேக்குறாங்க?
நான் உன் பேரை சொல்லுமா, பொதுவா தான் நான் சொன்னேன்.
ஏமா, பெரிய பையன் தானே?
என்ன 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 பிரச்சனை உனக்கு? ஏன் எப்ப பாரு லேடிஸ் கிட்ட சண்டை போயிட்டே இருக்க?
என்ன இதெல்லாம்?
டேய் என்னடா
ஏய்,
இருமா, டேய் இல்ல ஒரு ஆளே கிடையாது, எட்டோட.
ஒரு குழப்பம் உனக்கு? ஏய், என்ன ஆளு எப்படி ஒரு ஆள் இல்ல? ஒரே
டேய் அடிச்சு பல்ல கடிப்ப போடா ஏட்டா. டேய் போடா ஏட்டா. டேய் வா.
இரு இரு, நான் பேசுறேன்.
டேய் இப்ப எதுக்கு ஆளை வந்து கத்துறீங்க? ஏமா இராமா, ஐயோ உங்களுக்கு ரொம்ப மரியாதை தெரியும். நீ இராமா கொஞ்சம், நீ இருமா, நீ என்ன பேசுற? நீ என்ன பேசுற? வா என்ன பேசுறீங்களா? டேய் இருடா. டேய் டேய் நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, என்ன போடா. டேய்
எதுக்கு தேவையில்லாம
யாரும் சேர்ந்து எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்கீங்க? டேய் எட்ட போடா, அடிச்சு உன்னை. டேய் நீ எதுக்கா தேவையில்லாம பேசுறீங்க? வாங்கிட்டா கேட்கிறாங்களா? டேய் நீ என்ன பேசுற? நீ என்ன பேசுற? நீ பால் வாங்கி தரல,
நீங்க
நான் எதுவும்
என்ன பாக்குறேன்?
சொல்லமா? நான் எதுவும் சொல்லமா? கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. நான் செய்யுமான்னு சொன்னேன். நீ எதுவுமே கத்துற தேவையில்லாம, நீ எதுவுமே கத்துற. உண்மையாக சொன்னா நீ எவ்வளவு நான் எவ்வளவு கழுவ போறேன்? அவங்க அவங்க சாப்பிட்டு நான் கழுவ கூடாதா? நான் சார் என்ன சார் பேசுறேன்? அவங்க
சப்போர்ட்
ஏமா நான் தின்னு நான் தின்னு ஏமா நான் சாப்பிட்டு அவங்க சொன்னேன்.
சப்போர்ட்
அவங்க சாப்பிட்டு நான் பொதுவா அவங்க அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்க அவங்க சாப்பிட்டு வாங்க. போக வேண்டிய வேலையை பார்த்து நீ போக வேண்டிய, நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏய், என்ன அடிக்க வர? என்ன அடிக்க வர? என்ன அடிக்க வர? என்ன உட்காந்துருந்தா எக்கிறீங்க வர? வயசு ஒரு மரியாதை இல்ல, மரியாதை வேலை இங்க சேர்த்து வச்சுக்கிறீங்க. இந்த பார், தேவையில்லாத வாங்கிட்டு வரல, வாங்கிட்டு வரல, வாங்கிட்டு பேசல. நீ நீட்டுவ, நீ நீட்டுவ, நான் நீட்ட மாட்டான். நீ நீட்டுவ, நான் நீட்ட மாட்டான். நீ நீட்டுவ, நான் நீட்ட மாட்டான். ஏப்பா, ஏன் நீ நீட்டுவ, நான் நீட்ட மாட்டான்? உனக்கு அவ்வளவு அதிகாரம் இருக்குது, எனக்கு அவ்வளவு அதிகாரம் இல்லையா? என்ன அது பைத்தியக்கார மாதிரி பேசுகிற? Bigg Boss, small boss, small boss வீட்டை விட்டு எடுத்துட்டு போயிட்டு மெண்டலா பேசுங்க. நான் போனேன். மெண்டலாகி போச்சு, மெண்டலாகி போச்சு, மெண்டலாகி போச்சு. ஓடி போ.
ஒரு பெரிய மனுஷன் வயசு வித்தியாசம் வேணாம்.
தெரியாதவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னா, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னா அதை ஏத்துக்கணும். தெரியாதவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னா வாங்கிட்டே பேசுனா, வாங்கிட்டே சொன்னா, வாங்கிட்டே சொன்னா நானு நான் அதுக்கிட்டே நான் பேசுறேன், அதுக்கிட்டே நான் பேசுறேன். நான் பொதுவா அந்த பாப்பாடு சொன்னேன். அவங்க செய்யறது செய்யாத அவங்க இஷ்டம். என்ன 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 வா வா என்ன வா வான்னு கூப்பிடுறா? என்ன வா வான்னு கூப்பிடுறா? என்ன வா வான்னு கூப்பிடுறா? என்ன வா வான்னு கூப்பிடுறா? என்ன வா வான்னு கூப்பிடுறா?
பிள்ளைடா இல்லப்பா, ஒரு வயசு வித்தியாசம்னா கத்துங்க. சே, ஒரு பெரிய மனுஷன் ஒரு வயசு வித்தியாசம் பிசாசு பேய் மாதிரி கத்துதுங்க. தலை வலிக்குது போது சும்மா பசங்க கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
10 minutes later.
ஏன் அப்ப எதுவுமே சொல்லக்கூடாதா? வாய மூடி மாமனா உட்காந்துக்கிறோமா? ஏன்னா சார், பொதுவா தான் சார் சொல்றேன் நானு.
வாய் மூடாதீங்க.
பொதுவா ஒரு விஷயம் சொன்னாங்க, அதை ஏத்துக்கிறது ஏத்துக்காது இல்லையா? நீ என்ன தெரியுமா பேர? நீ என்ன பேசுற? நீ ஏமா கத்துற? நான் என்ன பேசுறேன்னா, நீ கத்த வேண்டிய அவசியம் என்ன? நீ கத்த வேண்டிய அவசியம் என்ன? நீ கத்த வேண்டிய அவசியம் என்ன?
உன்கிட்ட என்ன கேட்டாங்களா? நான் கேட்டது அதானே கேக்குறேன். நீ கத்த வேண்டிய அவசியம் என்ன? நீ ஏன் கத்துற? நீ ஏன் கத்துற? நீ ஏன் கத்துற? ஆமா, அது என்னன்னு சொல்றேன். ஏமா, ஒருத்தரா பேசு, ஒருத்தரா பேசு, ஒருத்தரா பேசு. ஏய், நீ முதல் ஸ்கூல் பசங்களா கம்முனு. ஏய் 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 ஏய், இருடா. ஏய், யாரா இருக்கிறது? யாரா இருக்கிறது? ஏய், யாரா இருக்கிறது? ஏய், யாரா இருக்கிறது? ஏய், யாரா இருக்கிறது? ஏய், என்ன வாழ?
நேரம் மதியம் 3 மணி.
சரிண்ணா, தலையில இருந்து கையை எடுண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா, இங்க பாருங்க. பிரதர் பிரதர், விடுங்க, தலையில இருந்து கையை எடுங்க. ச்சே, ரொம்ப மோசம்ப்பா. என்ன பொம்பளை புள்ளைலாப்பா இதுக.
ஐயோ ரொம்ப ஒஸ்ட்டு.
ச்சே,
ஆனா இப்ப நீங்க என்னதான் சொன்னீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல? எனக்கு தெரியல.
நான் தப்பு பண்ணிட்டேன் சார்.
எனக்கு
நான் இங்க வந்துருக்க கூடாது. நான் என் வாழ்க்கையில மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். இங்க வந்திருக்க கூடாது.
என்ன சொன்னீங்க? எதனால சண்டை?
அவர்லாம் ஒரு ஆளா சார்? என் வயசுக்கு ஒரு மரியாதை இல்லை. அப்படின்னு தட்டை எடுத்து அடிக்க வருது, சேர் எடுத்து அடிக்க வருது
ஆனா ரொம்ப கஷ்டம்தான்.
தட்டு எடுத்து அடிக்கிறதெல்லாம் வயசுக்குன்னு ஒரு மரியாதை.
எப்போ அந்த பொண்ணு சேர் எடுத்து வேற அடிக்க வருதுப்பா.
சார். small boss வீட்டுக்குள்ளார அவங்களுக்கு உரிமை இருக்குன்றதால என்ன வேணா பண்ணலாமா?
நான் ஒரு பெரிய மனுஷன் கத்துறேன்.
ஸ்மால் பால் வீட்டுல எல்லாருக்குமே உரிமை இருக்கு. உங்களுக்கு உரிமை, அவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்கு. ஆனா அடிக்கிறதுக்கெல்லாம் உரிமை, ஒருத்தர் அடிக்க வர்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது இல்ல.
அதுதான் சார். சார் நானும் தப்பா எதுவும் சொல்லலையே சார். பொதுவாக தான் எல்லாரும் தட்டை ஒழுங்கா கழுவி வைங்கன்னு சொல்றேன். இப்ப நம்ம 8 பேர் இருக்கோம். 8 பேர் சாப்பிடக்கூடிய தட்டு, அந்த 8 பேர் இருக்கக்கூடிய தட்டை நாங்க கழுவி வைங்கன்னு தான் சொன்னேன்.
அந்த பொண்ணு அந்த கிராமத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்துச்சு பாரு, அதுக்கு வந்து இங்க நடக்கிற விஷயங்கள் சில விஷயங்கள் புரிய மாட்டேங்குது. நானும் அதை வாட்ச் பண்ணிட்டு தான் வர்றேன்.
அதான் சார் நான் 2-3 வாட்டி பாக்குறேன். அந்த பாப்பா வந்து தட்டை வாஷ் பண்ணி வச்சுட்டு போகும்போது சரியா வாஷ் பண்ணி வைக்கல. சரி அவங்களுக்கு தெரியலன்றதுக்காக நான் சரி குறிப்பிட்டு சொல்லக்கூடாதுன்றதுக்காக பொதுவா ஒரு விஷயம் சொன்னேன்.
ஆமா,
சரி வயசுல ஒரு பெரிய சரி ஒரு பொதுவா தானே சொன்ன, அது தட்டை கழுவி வச்சுட்டு போமான்னு அதை செஞ்சு வச்சுட்டு போகல என்ன சார் இருக்கு?
அதுல தப்பே இல்லையே. சரிங்க அப்படின்னா
சரி அப்ப கூட தான் இருக்கட்டும், வேற யாரோ 2 பேர் பேசிக்கிறாங்க, நீ வந்து தேவையில்லாம கத்த வேண்டிய அவசியம் என்ன?
ச்சீ, இந்த மாதிரி பிள்ளைல நான் பாக்கலத்தா.
சேரை தூக்கிட்டு அடிக்க வந்துச்சு பாத்தீங்களா ஜில்லு, அதெல்லாம் ரொம்ப தப்பு.
ஏய் ஸ்ருதி,
சரி விடுங்கப்பா, இதே நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க.
ஏன் இங்க பாரு, ஃபீல் பண்ணாத விடு. இதுக்கே எப்படின்னா எப்படி? ஆ, லைஃப்ல எவ்வளவோ இருக்கு. அவர் பேசுன பேச்சுக்கா? நீயும் நல்லா தானே பேசி விட்ட, அப்புறம் ஏன் ஃபீல் பண்ற பின்னாடி வந்து?
சரி
ஆ
சரி விடு, பார்த்துக்கலாம் விடு.
விடு. இல்லடா, ஃபர்ஸ்ட் நாள் அப்பவே கால்ல விழுந்தாரு, விட்டுட்டோம். வந்த ஃபர்ஸ்ட் நாளே இவளை மட்டும்தான் நோண்டினாரு.
ம்.
எதிர்த்து இவர் அடிச்சாருன்னா என்ன ஆகும்பா?
அவருக்கு அந்த பக்குவம் இருக்கிறதுனால அது அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டாரு. சின்ன பசங்கனால
அப்படி இல்லப்பா, அதெல்லாம் தப்புப்பா, அதெல்லாம் ரொம்ப தப்பு.
நானும் கண்ட்ரோல் பண்றேன், இழுக்கிறேன், என்ன தள்ளி விடுது.
நான் ஒரு பெரிய மனுஷன் நிக்கிறேன், நானும் காக்காவா கத்துறேனே, எவ்வளவு வாயை மூட்டாளுகளா?
எனக்கு பலான அரைஞ்சிடலாமான்னு வந்துச்சு எனக்கு.
சரி.
நீ சும்மா இருமா, நீ சும்மா நாடகத்துல நடிக்கிற மாதிரி வந்து நடிச்சுன்னு இருக்கிற. ஒரு பொம்பளை பசங்க உனக்கு கேட்க தெரியாது உனக்கு?
இந்த வரனே உனக்கு ஏத்துதான் நான் சப்போர்ட் பண்ண பேசிட்டு இருக்கேன் நானு. சும்மா என்னையெல்லாம் வந்து மரியாதை கூட பேசி தெரியாதாம்மா.
சப்போர்ட் சும்மா இங்க வந்துட்டு அப்படி அப்படியா இருமா இருமான்ட்டா மட்டும் அப்படியே ஓகேவா?
ஏய் உனக்கு முன்னாடி தானே வந்துறேன், கத்துறாங்களே, நீ மீட்டை கத்துறாங்க விட்டா என்ன சேர்த்து அடிப்பாளுங்க. உனக்கு தெரியுமா? உனக்கு நீ என்ன பண்ணையா?
இல்ல அவங்க கேட்டாங்க,
இப்ப பத்தியா எப்படி பேசு பாத்தியா பிரபா?
பேச்சு நம்ம பேச்சு கேட்க அவங்க ரெடியா தயாரா இல்லை. நானும் தான் கேட்டேன்.
உன்னையவே அடிக்க வர்றாளுங்க.
இப்ப கூட கேட்டவங்களை விட்டு அந்த புள்ள கட்ட வேண்டிய அவசியம் என்ன சார்?
மச்சான் நீ ஒண்ணு கவனிச்சியா? அவரு பாத்தியா பிரபா அண்ணாவ இங்கேயும் சிங்சாங் அடிக்கிறாரு, அங்கேயும் அடிக்கிறாரு.
கொஞ்சம் கொஞ்சம்
தேவையில்லாத அவருக்கு இதெல்லாம்.
இன்னொரு விஷயம் நோட் பண்ணியா?
எப்படி?
நம்ம அட்லீஸ்ட் நம்ம கிட்ட இது பண்ணோம்.
ஏய் நம்ம கூட தானடி இருந்தாரு அவரு.
இன்னொரு விஷயம் நோட் பண்ணியா? இங்க நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கோம், பிரபா மட்டும் எங்க?
இல்ல அழுதுட்டு
வந்த நாள்ல இருந்து பாத்தியா நீ அவர் யாரு கூட இருந்தாரு? நம்ம கூட தானே இருந்தாரு.
அதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கோம்ல,
அவர் சண்டை போடும் போது கூட பாரா, விடுங்க விடுங்கன்னு அவங்களுக்கே சப்போர்ட் பண்றாரு.
இங்க நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கோம், அவர் மட்டும் எங்க?
வார்த்தையில
நான் கேட்டது ஸ்ருதிய ஜில்லு கட்ட வேண்டிய அவசியம் என்ன? அவன் ஏன் கத்துறான்? அந்த ஐயோ, அப்ப எதுல சேர்த்துக்கனே தெரியல சார். அவன் வந்து கத்துறான் சார், அப்ப அடிக்க வரான்.
நீ என்னதான் பண்ண சொல்லு.
பத்தாத்துக்கு இந்த இது வேற, அந்த ஏஞ்சல் அது ஸ்கூல் பொண்ணு மாதிரி இருக்குது, அது எகிரின்னு வருது சார் அடிக்கிறதுக்கு
யாரு?
ஐயோ ஆத்தாடி, இது கிட்டலாம் வாய் கொடுத்தா அவ்வளவுதான்.
விட்டாங்க. அப்ப அத்தனை பேர் அடிக்கிறதுக்கு வராங்க. நான் வந்து ஐயோ small boss என்ன அடிக்கலாம் அடிக்கிறாங்க, small boss என்ன அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு கெஞ்சின்னு இருக்கணுமா சார்? நான்
ஏன் இதெல்லாம் small boss பாக்காமல இருப்பாரு? அதான் அங்கங்க கேமரா இருக்குன்னு சொல்றாங்களே, அப்புறம் என்ன பாப்பாரு, தெரியாமல இருக்கும்.
சும்மா இருமாடி, சும்மா எனக்கு
ஏன் என்னென்ன சடவா பேசிட்டு இருக்க நீ?
இல்ல தானே நம்ம கண்டிப்பா small boss சொல்லுவோம். கண்டிப்பா நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, திட்டி இருக்கலாம், அதுக்குன்னு அடிக்க வர்றது அதெல்லாம் வந்து டூ மச்.
ஐயோ ரொம்பப்பா அம்மாடி, என்னால எனக்கு தலைவலியே வந்துருச்சு எனக்கு.
இனிமே நம்பாத, அவ்வளவுதான்.
அது என்னமோ ஏய் இல்ல, நான் சண்டேல கூப்பிட்டு நான் கேக்குறேன், அவரை கேளுங்க பிரபா இந்த மாதிரி கேக்குறாருன்னு சொல்லிட்டு நான் கேக்குறேன். அந்த இடத்துல பிரபா வாயே திறக்கல, கம்முன்னு இங்க இருந்து போயிட்டான்.
அந்த மாதிரி ஆளெல்லாம் நம்ம நம்பவே கூடாது.
அதையும் நான் நோட் பண்ணேன்.
அதுதான் சொல்றேன், இதுக்கப்புறம் நீங்க எல்லாம் யாருமே அவரெல்லாம் நம்பவே நம்பாது.
என்னடா இவ இதுக்கெல்லாம் ஃபீல் பண்றா?
ஏ விட, அதான் நாங்களா இருக்கோம்ல.
நாள் இருக்கணும்.
இப்போ
இதுக்கேவா
சாப்பிட்டாளா?
தெரியல, இதுக்கே இப்படி அழுதா எப்படி?
தெரியல. நீ
இன்னும் எல்லாம் போக போக இருக்கு.
சாப்பிட்டியாடி? எதாவது எடுத்துட்டு வரட்டுமா? இங்க பாரு, நம்மள யாரு சிங்கப்பெண்ணே?
எந்திரி எந்திரி, எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
அழுவாத, ஏந்திரு வா.
நாங்களா இருக்கோம்ல.
அப்படி ஒரு பிரச்சனை நடந்திருந்தா பரவாயில்ல, இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இது
பிரச்சனையே கிடையாதுப்பா.
நான் தான் சார் தப்பு பண்ணிட்டேன், நான் இங்க வந்துருக்க கூடாது சார்.
நான் அப்படிலாம் கிடையாதுண்ணே.
நான் 99 நாள் இருக்கலாம்னு வந்தது தப்பு சார்.
இது கேம், இது கேம்.
எங்க இந்த இவங்க கூட ஒரு நாள் கூட நடத்த முடியாது சார். ஐயோ
இல்ல இது எதுக்கு ஆரம்பிச்சுன்னு தெரியல, என்னதான் நடந்துச்சு?
அந்த பொண்ணு எம்மா பேசுது சார் பேச்சு, அந்த ஜில்லுன்றது அம்மா பேச்சு பேசுது சார்.
ஏன்னா நீ என்னதான் பண்ண சொல்லு, என்ன பண்ண, எதனால ஆரம்பிச்சுச்சு?
அது எவன் கல்யாணம் பண்றப்போ எப்படி குடும்பம் சார்? அதுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா சார்?
ஆமா இதெல்லாம் கட்டிட்டு போயிட்டாலும் அவன் நல்லா வாழ்ந்துருவான் போ.
எல்லாமே எல்லாருமே அவங்க ஒரு டீம் ஆயிட்டாங்க. டீம் ஆகி உள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான்ப்பா அப்படிதான். கொஞ்சம் கூட ஒரு பெரிய மனுஷன் ஒரு மதிப்பே இல்ல. ஏன் தலையில கையெழுந்த சும்மா சும்மா தலையில கை வச்சிருக்கிற கப்பலா கொண்டு போச்சு.
ஒரு டீம்.
சார் நான் small boss சொல்லிட்டே இருந்தேன், வெளியே ஆக்சுவலி சொல்லுங்க சார், தயவு செஞ்சு.
நீங்க ஏன்னா வெளியே போனோம்? ஆனா இது கேம்னா இது
அதானே.
இல்லை சார்,
அவங்க டார்கெட் பண்ணா நம்ம நீங்க டார்கெட் பண்ணாதே போதும்.
அதெல்லாம் நம்மளாம் வந்து
அத்தனை பேரும் மொத்தமா சேர்ந்து ஒரு வீட்டுல சரி ஒருத்தவங்க சொல்றாங்க அதை ஏத்துட்டு நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கிட்ட நான் என்ன போய் சார் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்?
நான் என்ன சொல்றேன், நீங்க அமைதியா விடுங்க. small boss கண்டிப்பா வந்து பேசுவாரு.
சரி, இப்ப என்ன எதுனால ஆரம்பிச்சிச்சு?
அப்ப நம்ம பேசுவோம்.
ஏமா நல்லது சொல்ல.
நீ அங்க திரும்பி பேசு, எச்சி தெரிக்குது.
Small boss.